السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال رسول الله صلى الله عليه وسلم: زكاة الفطر طهرة للصائم وطعمة للمساكين. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆரியர் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், ரமலானுடைய கடைசி ஜும்மாவிலே இங்கே வீற்றிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையால் ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நாம் பெற்றோம். ரமலானிலே நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் தராவி தொழக்கூடிய பாக்கியத்தையும் ரமலானிலே இன்ன பிற அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் பெற்று எல்லாவற்றுக்கும் மேலாக லைலத்துல் கத்ருடைய இரவையும் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அத்தனை பேர்களுக்கும் தந்தான். இன்னும் பல ரமலான்களை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்போமாக. அல்லாஹ் தருவானாக. ஆமீன். கண்ணியமானவர்களே, இன்னும் இரண்டு மூன்று நாட்களிலே பெருநாளை நாம் அடைய இருக்கிறோம். ஈதுல் ஃபித்ர், ஏழைகளின் பெருநாள், ஏழைகளின் திருநாளை அல்லாஹ்வினுடைய கிருபையால் நாம் கொண்டாட இருக்கிறோம். ரமலான் இன்னும் இரண்டு மூன்று நாட்களிலே நம்மை விட்டும் விடை பெற்று செல்ல இருக்கிறது. அல்லாஹ் தஆலா இன்னும் பல ரமலான்களை அடையக்கூடிய ஆயுளை அல்லாஹ் தஆலா நமக்கு அதிகமாக்கி தருவானாக. அன்பானவர்களே, நாம் பெருநாளை மிக மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்காக வேண்டி ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம், தயாராகி கொண்டிருக்கிறோம்.
இது மாதிரியான பெருநாள் திருநாள் எல்லா சமுதாய மக்களிடத்திலேயும் இருக்கிறது. ஒவ்வொருவரும் ஒரு பண்டிகையை தன்னுடைய பண்டிகையாக, தன்னுடைய சமுதாயத்தின் பண்டிகையாக கொண்டாடக்கூடிய வளமை ஆரம்ப காலத்திலிருந்தே இருந்து வருகிறது. நமக்கு அல்லாஹு தஆலா பெருநாளாக திருநாளாக இரண்டு பெருநாட்களை தந்திருக்கிறான். ஒன்று இப்பொழுது நாம் சந்திக்க இருக்கக்கூடிய பெருநாள், இரண்டாவது பக்ரீத் பெருநாள். இந்த இரண்டு பெருநாளையும் அல்லாஹு தஆலா நமக்கு சந்தோஷமான நாளாக தந்திருக்கிறார். இந்த இரண்டு பெருநாளும் எப்படி உருவானது என்பதை குறித்து நாம் எல்லாம் அறிந்து வைத்திருந்தாலும் மீண்டும் ஒரு ஒரு முறை நாம் அதை பற்றி சிந்தித்து பார்ப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வருகிறார்கள். மதீனாவில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் பெருநாட்களை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் என்ன பெருநாட்களை கொண்டாடுகிறீர்கள் என்பதாக கேட்கிறார்கள். நாங்கள் ஆரம்ப காலத்திலிருந்தே இந்த நாட்களை பெருநாட்களாக திருநாட்களாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்பதாக சொல்லுகிறார்கள். அப்பொழுதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு மத்தியிலே சொல்லுகிறார்கள், இனிமேல் இதைவிட சிறந்த இரண்டு பெருநாட்களை உங்களுக்கு அல்லாஹ் தருகிறான். ஒன்று ஈதுல் ஃபித்ர் பெருநாள், இரண்டாவது ஈதுல் அல்ஹா என்று சொல்லப்படக்கூடிய பக்ரீத் பெருநாள். ரமலான் பெருநாள், பக்ரீத் பெருநாள், இந்த இரண்டையும் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா பெருநாளாக திருநாளாக சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய நாளாக தருகிறான். இனிமேல் நீங்கள் அதை பெருநாளாக கொண்டாடி கொண்டு கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மதீனா மக்களுக்கு சொன்னார்கள். அங்கிருந்து ஆரம்பித்ததுதான் இப்பொழுது நாம் கொண்டாடக்கூடிய பெருநாட்கள். பல சமுதாயத்திலே பலவிதமான பெருட்க பெருநாட்கள் ஆரம்ப காலகட்டத்திலே இருந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தார்கள் முஹர்ரம் பத்தை பெருநாளாக கொண்டாடி கொண்டிருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களை பார்த்து கேட்டார்கள், எதற்காக வேண்டி இந்த நாளை நீங்கள் பெருநாளாக கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள் என்பதாக கேட்டார்கள். அப்பொழுது அந்த மக்கள் சொன்னார்கள், இந்த நாளிலே தான் எங்களை கொடுங்கோன்மை ஆட்சி செய்த, எங்களை மிக மோசமான முறையில் ஆட்சி செய்த ஃபிர்அவுன் கடலிலே மூழ்கி அவன் சாகடிக்கப்பட்டான். அதனால் அந்த நாளை நாங்கள் பெருநாளாக கொண்டாடுகிறோம் என்பதாக அந்த மக்கள் சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றுவதிலே நான் மிக தகுதியானவன். அதனால் இனி வரக்கூடிய காலங்களிலே எங்களுடைய இஸ்லாமிய மக்களும் இந்த முஹர்ரம் பத்தை பெருநாளாக கொண்டாடுவார்கள், முஹர்ரம் பத்திலே நோன்பு வைப்பார்கள்.
முஹர்ரம் பத்திற்கு ஒரு நாளுக்கு முன்பாக ஒன்பது அல்லது பின்னாடி ஒரு நாள் பதினொன்று, ஒன்பது பத்து அல்லது பத்து பதினொன்று என்பதாக நோன்பு வைப்பார்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆனால் யூதர்கள் இதை பெருநாளாக கொண்டாடி கொண்டிருந்தார்கள். அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இப்படியே குர்ஆனிலே வருகிறது. அந்த மக்கள் துவா செய்கிறார்கள், அல்லாஹும்ம அன்சில் அலைனா மாயிதத்தம் மினஸ் ஸமா, யா அல்லாஹ் வானத்திலிருந்து எங்களுக்கு ஒரு உணவு தட்டை இறக்கினால் நாங்கள் அந்த நாளை கொண்டாடுவோம், பெருநாளாக கொண்டாடுவோம். நாங்கள் மட்டுமல்ல, எங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்களும் அதை ஈதாக எடுத்துக் கொள்வார்கள். தக்கூனு லனா ஈதன் லி அவ்வலினா வ ஆஹரினா வ ஆயத்தமின், எந்த நாளிலே அந்த உணவை தட்டை நீ கீழே இறக்குகிறாயோ அந்த நாளை நாங்கள் பெருநாளாக கொண்டாடுவோம், எங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்களும் கொண்டாடுவார்கள் என்பதாக ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தார்கள் சொன்னார்கள் என்பதாக வரலாறிலே பார்க்கிறோம். அதே போன்று ஒரு யூதர் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு வந்து கேட்கிறாரு, உங்களுக்கு ஒரு ஆயத் இறங்கி இருக்கிறது, அந்த ஆயத் மட்டும் எங்களுடைய சமுதாயத்தில் இறங்கி இருந்தது என்று சொன்னால் அந்த நாளை நாங்கள் பெருநாளாக கொண்டாடி இருப்போம் என்பதாக சொல்லுகிறார். அதில் உமர் ரலியல்லாஹு கேட்கிறார்கள், அது எந்த ஆயத் என்பதாக சொல்லுங்கள் என்பதாக கேட்கிறார்கள். அதுதான் அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய நாள் உங்களுக்கு நான் இந்த மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்தி விட்டேன், இந்த தீனை உங்களுக்கு இஸ்லாமாக மார்க்கமாக நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்பதாக சொல்லக்கூடிய இந்த வசனத்தை அந்த யூதர் சொன்னபோது அதற்கு உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், இந்த ஆயத் எப்பொழுது இறங்கியது, எங்கே இறங்கியது, எதற்காக வேண்டி இறங்கியது என்றெல்லாம் எனக்கு தெரியும். இந்த ஆயத் அரஃபாவுடைய நாளிலே அசருக்கு பிறகு அரஃபா மைதானத்திலே வைத்து இறக்கப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், நான் உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு கொண்டு வந்த இந்த தீனை பரிபூர்ணப்படுத்தி விட்டேனா என்பதாக கேட்டார்கள். எல்லோரும் மௌனமாக பதிலளித்தார்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், நீங்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை, நீங்கள் கொண்டு வந்த இந்த தீனை, இஸ்லாத்தை நீங்கள் பரிபூர்ணப்படுத்தி விட்டீர்கள் என்பதாக சொன்ன அந்த ஆயத்து தான் இந்த ஆயத் என்பதாக உமர் எல்லாம் நினைவு கூறுகிறார்கள். ஆக முன் சென்ற காலத்திலே ஒரு உணவு தட்டு இறங்கினால் அதை பெருநாளாக கொண்டாடி இருக்கிறார்கள், ஒரு ஆயத் இறங்கினால் அதை பெருநாளாக கொண்டாடி இருக்கிறார்கள், ஒரு கொடுங்கோன்மை ஆட்சியாளன் அழிக்கப்பட்டிருந்தான் என்று சொன்னால் அதை பெருநாளாக கொண்டாடினார்கள். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் அப்படியெல்லாம் இல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில கடமைகளை செய்து நீங்கள் பெருநாளை கொண்டாடுங்கள், அது மிக மகிழ்ச்சியை தரும் உங்களுக்கு என்பதாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சொன்ன விஷயத்தை இந்த உம்மத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்திருக்கிறார்கள். அதிலே ஒன்றுதான் நாம் இப்பொழுது சந்திக்கக்கூடிய ஈதுல் ஃபித்ர் பெருநாள். பக்ரீத்துடைய பெருநாள் தியாகத்தை நினைவு கூறக்கூடிய பெருநாள்.
அந்த பத்து நாட்களிலே நகத்தையும் முடியையும் வெட்டாமல் அந்த பத்து நாட்களிலே மிக கண்ணியமாக இருந்து நோன்பு வைத்து அல்லாஹிற்காக வேண்டி குர்பானி கொடுத்து அந்த நாளை பெருநாளாக கொண்டாடுகிறோம் பாருங்கள், அது மிகச் சிறப்பு. அதே போன்று இந்த பெருநாளிலே இதைவிட ஒரு ஆனந்தத்தை யாராலும் அடைய முடியாது. அல்லாஹிற்காக வேண்டி விரதம் இருந்து நோன்பு இருந்து முப்பது நாட்கள் இருபத்தி ஒன்பது நாட்கள் நோன்பு இருந்து அதற்கு பிறகு ஒரு நாள் இருக்கிறதே, மகிழ்ச்சியான நாள், அதுதான் பெருநாள். ரமலான் நிறைய நன்மைகளை நமக்கு அள்ளித்தரக்கூடிய ஒரு பெருநாள், ஒரு மாதம். இந்த மாதத்திலே அல்லாஹ்விற்காக வேண்டி பகல் காலத்திலே நாம் சாப்பிடாமல் குடிக்காமல் அருகிலே மனைவி இருந்தும் அணுகாமல் நாம் பகல் காலங்களிலே இருந்து இரவு காலங்களிலே நாம் தொழுகை போன்ற வணக்கங்களிலே ஈடுபட்டு இந்த ஒரு மாத காலம் அல்லாஹ்விற்காக வேண்டி நாம் நம்மை தயார்படுத்தி கொண்டு கடைசியில் இந்த ஒரு மாத காலம் முடிந்து விட்ட பிறகு அந்த பெருநாளை கொண்டாடுறோம் பாருங்க. அதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி அலாதியான மகிழ்ச்சி, சந்தோஷமான மகிழ்ச்சி. அந்த பெருநாளை நாம் இன்ஷா அல்லாஹ் அடைய இருக்கிறோம். எல்லா மதத்தினருக்கும் எல்லா சமுதாயத்தினருக்கும் இருப்பதை போன்று நம்முடைய பெருநாளை நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளவில்லாமல் கொண்டாட சொல்லவில்லை. ஒரு அளவோடு அந்த பெருநாளை நீங்கள் கொண்டாடுங்கள். எல்லாவற்றையும் நம்முடைய மார்க்கம் முறைப்படுத்தி இருக்கிறது, சரிப்படுத்தி இருக்கிறது. பெருநாள் ஈதுல் ஃபித்ர் ரமலான் பெருநாளை நாம் அடைய இருக்கிறோம். மிக மகிழ்ச்சியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். அந்த சந்தோஷத்திற்கு ஒரு எல்கை உண்டு, ஒரு ஹத்து உண்டு. அதை தாண்டி நம்முடைய சந்தோஷத்தை நாம் கொண்டு சென்று விடக்கூடாது. மற்ற மத பண்டிகையோடு நம்முடைய பண்டிகையை ஒப்பிட்டு பார்த்து அவர்கள் வான வேடிக்கை காட்டுகிறார்கள், அவர்கள் அதை செய்கிறார்கள், இதை செய்கிறார்கள், அதை குடிக்கிறார்கள், இதை குடிக்கிறார்கள், சந்தோஷத்தினுடைய உச்சத்தில் திளைத்திருக்கிறார்கள். அது போன்று நம்முடைய மார்க்கத்தில் கிடையாது. சந்தோஷத்தை வெளிப்படுத்துவது என்று சொன்னால் பெருநாள் அன்று ஒரு புத்தாடை அணிந்து நறுமணங்களை பூசி அந்த நாளிலே மிக சந்தோஷமாக அல்லாஹ்விற்கு நிறைவேற்ற வேண்டிய அந்த வாஜிபான இரண்டு ரக்காயத்தை தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்திலே துவா செய்துவிட்டு உறவுகளை சந்தித்து பேசாத இடத்திலே பேசி எல்லோரிடத்திலையும் முசாஃபா செய்து எல்லோரையும் முஆனக்கா செய்து அரவணைத்து அன்றைய நாளிலே வீட்டிலே நல்ல உணவுகளை சமைத்து அன்றைய நாளிலே மிக சந்தோஷமாக இருக்க சொல்கிறது நம்முடைய மார்க்கம். வேறு வான வேடிக்கைகள் அது மாதிரியான சந்தோஷங்களுக்கு நம்முடைய மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. முப்பது நாள் நல்லா இருந்துட்டு அன்னைக்கு பெருநாள் அன்னைக்கு எல்லாத்தையும் அவுத்து விட்டோன்னு சொன்னால் அது நல்லா இருக்காது. பெருநாள் அன்னைக்கு அப்போ முப்பது நாள் படமே பார்க்கலடா, தேட்டருக்கே போகலடா, அன்னைக்கு பெருநாள் அன்னைக்காவது என்ன செய்யணும், தேட்டருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கூட்டம் கிளம்பும். அன்புமிக்கவர்களே, நன்மையான நாட்களிலே நாம் தவறான காரியங்களை செய்துவிடக்கூடாது. பெருநாள் என்பது அல்லாஹுவை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய ஒரு நாள், அல்லாஹுவை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு நாள்.
அந்த நாள்ல வந்து நம்ம சந்தோஷத்தை வெளிப்படுத்தலாம். இப்படி வெளிப்படுத்தணும். மார்க்கத்துக்கு புறம்பாக நம்முடைய சந்தோஷங்கள் இருக்கக்கூடாது. அட பெருநாள் வந்துருச்சுடா வெடி வெடிடா அப்படின்னு சொல்லக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது. பெருநாள் அன்னைக்கு சந்தோஷமா அதிர்த்து இருக்கலாம்னு சொல்லிட்டார் பயான்ல, அதனால எப்படி வேணா இருக்கலாம், தேட்டருக்கு போகலாம், படத்தை பார்க்கலாம், அதை பார்க்கலாம், இதை பார்க்கலாம் அப்படின்னு அந்த சந்தோஷத்துக்கு போயிடக்கூடாது. அன்புமிக்கவர்களே, சில வாலிபர்கள் என்ன செய்யறாங்க, அன்றைய நாளில் வந்து தவறான அந்த மதுவை எல்லாம் குடிக்கிறார்கள். நம்முடைய மார்க்கத்தில் எல்லாமே தடை செய்யப்படுது. பெருநாள் மட்டுமல்ல, எல்லா நாட்கள்லையும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. போதைக்கு அடிமையாகிவிடக்கூடாது, மதுவிற்கு அடிமையாகிவிடக்கூடாது, மாதுவிற்கு அடிமையாகிவிடக்கூடாது என்றெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மார்க்கம் இது. அதனால பெருநாளில் நம்முடைய சந்தோஷத்தை நாம் வெளிப்படுத்துவோம், வெளிப்படுத்த வேண்டும். ஆனால் அந்த சந்தோஷம் யாருக்கு பிடித்ததாக இருக்க வேண்டும் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த சந்தோஷம் அல்லாஹ்விற்கு பிடித்ததாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு சந்தோஷத்தை அன்றைய நாளிலே நாம் வெளிப்படுத்தினோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கோபத்தை தான் பெறுவோம். அதனால நம்முடைய சந்தோஷத்துக்கு ஒரு அளவை வைத்துக் கொள்வோம். சொந்த பந்தங்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க, உணவு செஞ்சு கொடுங்க. பாய் அப்படின்னு போன் அடிப்பாங்க பாருங்க, பிரியாணி செஞ்சு கொடுங்க, தப்பு இல்லை. பாய் ரம்ஜான் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யலாம், அவங்களுக்கு அந்த பிரியாணி அதெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அவங்கள சந்திக்கலாம், பேசலாம், வைக்கலாம். இந்த ஒரு சந்தோஷத்தோடு நின்றுக்கணும். அதை தாண்டி என்ன செஞ்சிடக்கூடாது, எக்ஸ்ட்ரீம் லெவல்ல வந்து வேற தவறுக்கு நம்ம போயிடக்கூடாது. நன்மைகள் செய்யக்கூடிய நாட்கள்ல வந்து தவறுகளை நாம் செய்துவிடக்கூடாது. இதுல ரொம்ப கவனமாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய இளவட்டங்களை, நம்முடைய பிள்ளைகளை நாம் சரியாக இந்த விஷயத்துல கவனமாக பார்க்க வேண்டும், சொல்ல வேண்டும். அல்லாஹ்வுக்கு பிரியமான காரியத்தை நீங்க செய்யுங்க. அன்றைய நாள்ல உணவு இல்லாதவர்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. நம்ம சில வீடியோக்கள்லாம் பார்க்கிறோம். அல்லாஹ் அக்பர், இஸ்லாம் மட்டும் இல்லை, ஈமான் மட்டும் இல்லை, ஆனால் அந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய அந்த சேவைகளை எல்லாம் நாம் பார்த்தால், யாரெல்லாம் இவர்களுக்கு நீ ஏன் ஈமானை கொடுக்கவில்லை, இவர்களுக்கு ஏன் நீ இஸ்லாத்தை கொடுக்கவில்லை என்றெல்லாம் என்ன தோணுகிறது. இவ்வளவு செய்கிறார்கள், அவ்வளவு செய்கிறார்கள், வாரி வாரி கொடுக்கிறார்கள், ஏழைகளுடைய வீடை தேடி சென்று போய் கொடுக்கிறார்கள். இதை யாரு செய்யணுங்க? இஸ்லாமியர்களாகிய நாம் செய்ய வேண்டும். ஏழைகளின் திருநாள், ஏழைகளின் பெருநாள் என்று சொல்லப்படக்கூடியதுதான் இந்த ஈதுல் ஃபித்ர் பெருநாள். ஏழைகள் படக்கூடிய அந்த கஷ்டத்தை உணர வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த ஒரு மாத கால நோன்பு. அப்படி என்றால் நாம் எல்லாம் அடிப்படையிலிருந்து இதை உணர்ந்து வந்தவர்கள், ஆரம்பத்திலிருந்தே உணவு வந்தவர்கள். பசி என்றால் என்ன, பட்டினி என்றால் என்ன என்பதை எல்லாம் நாம் உணராதவர்கள் கிடையாது. மிகவும் இந்த உலகத்திலேயே உணர்ந்த ஒரு சமுதாயம் இருக்கிறது என்று சொன்னால் இஸ்லாமிய சமுதாயம் மட்டும்தான். பதிமூணு பதினாலு மணி நேரம் அல்லாஹ்விற்காக வேண்டி இந்த வயிற்றை காலியாக வைக்கிறோமே, எங்காவது முடியுமா? யாராலும் முடியுமா? பல நாடுகளிலே பதினெட்டு பத்தொன்பது இருபது மணி நேரங்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி வயிற்றை காலியாக வைத்திருக்கிறார்கள். எங்காவது முடியுமா?
எவ்வளவு பெரிய ஒரு காரியம். ஒரு மாத காலமாக அல்லாஹ்வுக்காக அப்படி பசியாக இருக்கிறோம். ஆகையால் பசி பற்றினுடைய மகத்துவ பசி பற்றினுடைய அந்த நிலையை உணர்ந்தவர்கள் தான். அதனால அது மாதிரியாக நம்முடைய விஷயங்களை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும். அதில் நம்ம சந்தோஷத்தை காண வேண்டும். ஏழையின் முகத்தில் இறைவனை காண்பாய் என்பதாக சொல்லுவாங்க பாருங்க. அவங்களுடைய மகிழ்ச்சியில நம்ம அல்லாஹ்வை பார்க்க முடியும். அல்லாஹ் அப்படித்தான் சொல்றான், நீ என்னை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஏழைகளுக்கு நீங்க போய் உதவி செய், அங்கே என்னை நீ காண்பாய். ஹதீஸ்ல வருகிறது. என்னை நீ காண வேண்டும் என்று சொன்னால் நீ நோயாளிகளை போய் சந்தி, அங்கே என்னை நீ காண்பாய் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்ப அல்லாஹ்வை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் ஏழைகளுக்கு உதவி செய்வது, இல்லாதவர்களுக்கு உதவி செய்வது, மருத்துவமனையினுடைய செலவுகளை எல்லாம் நாம் செய்வது, இதெல்லாம் நம்ம செய்யும் போது அல்லாஹ்வை நாம் காண முடியும். அந்த மகிழ்ச்சி அல்லாஹ் நமக்கு இந்த ஏழைகளின் திருநாளாக இருக்கக்கூடிய பெருநாளாக இருக்கக்கூடிய அந்த ரமலான் பெருநாளிலே அல்லாஹ் தஆலா தருவானாக. அன்றைய நாளிலே நாம் பெருநாளுக்காக வேண்டி செல்லும் போது போகக்கூடிய நேரத்தில் ஒரு வழியாகவும் வரக்கூடிய நேரத்தில் இன்னொரு வழியாகவும் வர வேண்டும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். காரணம், இந்த சமுதாயம் எப்படி போனாலும் ஒற்றுமையாக இருக்கிறது. போகும்போதும் சரி வரும்போதும் சரி ஓர் அணியாக வரக்கூடியவர்கள். நம்முடைய சந்தோஷத்தை எல்லோரும் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வகுத்து தந்த அற்புதமான ஒரு வழிமுறை. அதனால பெருநாள் திடலுக்கு நாம் செல்வதற்கு முன்பாக போகும்போது ஒரு வழியாகவும் வரும்போது ஒரு வழியாகவும் வர வேண்டும். நல்ல ஒரு சுத்தமான ஆடை அணிந்து கொண்டு, அத்தரை பூசிக்கொண்டு, நறுமணங்களை பூசிக்கொண்டு செல்ல வேண்டும். இந்த பெருநாளுக்கு மட்டும் நாம் போகும்போது சாப்பிட்டு விட்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால், ரமலானுடைய காலத்துல நம்ம நோன்பு நோட்டு இருந்ததால் இந்த ரமலான்ல பெருநாள்ல நம்ம போகும்போது என்ன செய்யணும்? சாப்பிட்டுட்டு போகணும். ஒரு ரெண்டு பேரிச்சம்பழத்தையாவது ஒரு மூணு பேரிச்சம்பழத்தையாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்காங்க, சாப்பிட்டுட்டு போயிருக்கிறாங்க என்பதாக நம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அதே போன்று பெருநாள் அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு சலுகை என்னவென்று சொன்னால், பெருநாள் காலையில பெருநாள் தொழுகை மட்டும்தான் நம்ம மீது கடமை. ஃபஜ்ர் தொழுதமா அதோட பெருநாள் தான். அன்னைக்கு ஒருத்தர் வந்து சூஃபியா உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு பெருநாள், இன்னைக்கு நல்ல நாள், திருநாள், இன்னைக்கு நான் இஸ்ராக்குடைய தொழுகையை தொழுவேன், இன்னைக்கு நான் லுஹாவுடைய தொழுகையை தொழுவேன்னு சொன்னா தொழுகக்கூடாது. ஹதீஸ்ல வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பெருநாளிலே இந்த இரண்டு ரக்காயத் மட்டும்தான் தொழுதார்கள். லம் யுஸல்லி கப்லஹு வ பஅதஹு, முன்னாலும் தொழவில்லை பின்னாலும் தொழவில்லை, ஹதீஸிலே வருகிறது. அதனால பெருநாள்ல வந்து நம்ம ஃபஜ்ர் முடிச்சிட்டோமா அதோட நேரா பெருநாள் தொழுகைக்கு தான் போகணும். அதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ எந்த தொழுகையும் கிடையாது. இது ஒரு நமக்கு ஒரு சலுகை, ஒரு லீவு கொடுக்குற மாதிரி எல்லாம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ என்ன செஞ்சுக்க, இதெல்லாம் செய்ய வேணாம், பெருநாள் தொழுகை மட்டும் நிறைவேற்றிக்க. இது சலுகை, சலுகையை பயன்படுத்த வேண்டும். அதெல்லாம் நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. சலுகையை பயன்படுத்த வேண்டும். சலுகை நம்முடைய மார்க்கத்தில் நிறைய இடங்கள்ல தரப்பட்டிருக்கு. பயணத்துல போறோம், ஒரு எழுபது எண்பது கிலோமீட்டர் தாண்டி போயிட்டேன்னு சொன்னால் ரெண்டு ரக்காயத்தை சுருக்கி தொழுகலாம், நான்கு ரக்காயத்தை. அங்கே உட்காந்துக்கிட்டு அதெல்லாம் கிடையாதுங்க, நான் வந்து நாலு ரக்காயத்தை அங்கே தொழுவேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த சலுகையை பயன்படுத்த வேண்டும். இப்படி நம்முடைய மார்க்கத்தில் சலுகையை பயன்படுத்துவதற்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ போகும்போது நம்ம என்ன செய்யணும், ஒரு வழியாக வரும்போது ஒரு வழியாக நல்லா குளிச்சுட்டு சுத்தமாகி என்ன செய்யணும், போகணும். போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது சாப்பிட்டுட்டு போகணும். இதெல்லாம் நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சுன்னத் வழிமுறை. போவதற்கு முன்பாக, பெருநாள் திடலுக்கு போவதற்கு முன்பாக இன்னொரு மிக முக்கியமான ஒரு கடமை இருக்கிறது. அதுதான் ஃபித்ரா என்று சொல்லப்படக்கூடிய ஜக்காத்துல் ஃபித்ர் என்று சொல்லப்படக்கூடிய ஃபித்ரா கடமை. இந்த ஃபித்ராவை நாம் நிறைவேற்றியவர்களாக அந்த பெருநாள் திடலுக்கு என்ன செய்ய வேண்டும், செல்ல வேண்டும். அந்த வகையில் நம்முடைய அந்த ஃபித்ராவை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். நாம் வருடம் வருடம் கொடுக்கக்கூடிய கணக்கு, இந்த ஃபித்ராவுடைய கணக்கு ஆயிரத்தி அறுநூறு ஒன்று ஒன்று அறுநூறு கிராம் ஹனஃபிலையும் ரெண்டு நானூறு ஷாஃபிலையும் கோதுமை அல்லது அதனுடைய அரிசி. ஷாஃபியில் வந்து அதனுடைய கிரயம் கொடுக்கக்கூடாது. ஹனஃபி மதுஹபில் வந்து அதனுடைய கிரயம் தொண்ணூறு ரூபாய் என்பதாக குறைந்தபட்சம் என்ன செஞ்சிருக்காங்க, முடிவு செஞ்சிருக்கிறாங்க. குறைந்தபட்சம். அதுக்கு மேலே நமக்கு வசதி இருக்குன்னு சொன்னால் என்னால் இரநூறுவா கொடுக்க முடியும், முந்நூறுரூவா கொடுக்க முடியும், நானூறுரூவா கொடுக்க முடியும் அப்படின்னு இருந்தால் தாராளமாக கொடுக்கலாம். குறைந்தபட்ச அளவு எல்லாரும் கொடுக்கணுன்றதுக்காக வேண்டி அந்த குறைந்தபட்ச அளவு தொண்ணூறு ரூபாய் எப்பொழுதுமே ஒரு உணவினுடைய அந்த குறைந்தபட்ச அளவை நிர்ணயிப்பது. சாதாரணமாக ஒரு அரிசி ஒரு கிலோ நம்ம வந்து எண்பது ரூபா தொண்ணூறு ரூபாய்க்கு கூட சாப்பிடலாம். ஒரு கிலோ அரிசி நாற்பது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. அப்போ அந்த ஒன்றரை கிலோவுக்கு கணக்கு வந்து தொண்ணூறு ரூபாய் என்பதாக முடிவு செய்து அந்த தொண்ணூறு ரூபாய் இல்லை ஒரு ரவுண்டாக்கி என்ன செய்யலாம், ஒரு நூறு ரூபாயாக நம்ம வந்து அந்த ஃபித்ராவை கொடுத்து விட்டு தான் செல்ல வேண்டும் ஏழைகளுக்கு. யாரின் மீது அது கொடுக்க கடமை இருக்குன்னு சொன்னால் எல்லோரின் மீதும் கடமை. நோன்பு வைத்தவர்களின் மீதும் கடமை, நோன்பு வைக்காதவர்களின் மீதும் கடமை, எல்லோரும் கொடுக்கணும். ஜக்காத்துடைய நிசாபை யார் அடைந்திருக்கிறார்களோ அவங்க அத்தனை பேர்களும் கொடுக்க வேண்டும். ஜக்காத்துக்கு வந்து ஒரு ஷர்த்து என்னன்னு சொன்னால் அந்த பணம் கையில் வந்து அது ஒரு வருடம் நம்முடைய கையில் இருக்கணும். ஃபித்ராவுக்கு அதெல்லாம் கிடையாது. அன்னைக்கு நாளுக்கு நம்முடைய தேவைகள்லாம் போய் நமக்கு மிச்சமாக இருந்ததுன்னு சொன்னால் அந்த நாளில் நம்ம கொடுக்கணும். இப்போ இந்த ஃபித்ராவை வந்து யார் கொடுக்கணும்னு சொன்னால் வீட்டினுடைய தலைவர் இருக்கிறார், அவங்களுடைய பராமரிப்பில் மனைவி இருக்கிறாங்க, அந்த தலைவருடைய கணவருடைய பராமரிப்பில் பிள்ளைங்க இருக்கிறாங்க. இவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி சொத்து இல்லைன்னு சொன்னால் அந்த கணவர் தான், அந்த வீட்டினுடைய குடும்ப தலைவர் தான் இவங்க எல்லாத்துக்கும் கொடுக்கணும். இல்லை பிள்ளைக்கு ஒரு தனி சொத்து இருக்குது, மனைவிக்கு ஒரு தனி சொத்து இருக்குது, அவங்களால கொடுக்க முடியும்னு சொன்னால் அவங்கள்ட்ட இருந்து ஒரு நூறுரூவா கொடுமான்னு சொல்லி வாங்கி நம்ம போய் என்ன செய்யணும், வெளியே கொடுக்கணும். இல்லை அவங்கள்ட்டலாம் கிடையாது, நம்மகிட்ட தான் இருக்குன்னு சொன்னால் நம்ம வந்து வீட்டில் ஒரு ஒரு அஞ்சு பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், இந்த அஞ்சு பேருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் என்பதாக என்ன செய்யணும், எடுத்து பெருநாள் திடலுக்கு செல்வதற்கு முன்பாக ஏழைகளுக்கு என்ன செய்யணும், அதை கொடுத்துட்டு போகணும். ஏன் இதை வந்து நம்முடைய மார்க்கம் கடமையாக்கியிருக்கு எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஒரு குழந்தை என்ன செய்யுதுன்னு சொன்னால் பெருநாள் அந்த ஃபஜ்ரு சுபுவுக்கு முன்னாடி பிறக்குது ஒரு குழந்தை.
ஒருத்தர் வந்து ஃபஜ்ருக்கு பிறகு மௌத்தாகிறார். ஒரு குழந்தை ஃபஜ்ருக்கு முன்னாடி என்ன செய்யுது? பிறக்குது. ஒருத்தர் என்ன செய்யறாரு? ஃபஜ்ருக்கு பின்னாடி மௌத்தாகிறார். புரிஞ்சுதா? ஃபஜ்ருக்கு முன்னாடி ஒரு குழந்தை பிறக்குது, ஃபஜ்ருக்கு பின்னாடி ஒருத்தர் என்ன செய்யறாரு? மூத்தாகிறாரு. இப்படி இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்குமே என்ன செய்யணும்? அந்த ஃபித்ராவை கொடுக்கணும். அந்த அளவுக்கு நம்முடைய மார்க்கத்தில் நுணுக்கமாக சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இது ஏன் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால், ஜக்காத்துல் ஃபித்ரி துஹரத்தன் லிஸ்ஸாயிமி வ துஅமத்தன் லில் மசாக்கின். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ஃபித்ரா ஏன் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் இரண்டு நோக்கங்கள், இரண்டு காரணங்கள். ஒன்று, நாம் ரமலான் மாதம் முழுக்க நோன்பு நோற்ற அந்த நோன்பிலே கண்டிப்பாக குறைகள் இருக்கலாம். ஏதாவது ஒரு பாவமான விஷயங்களை பேசியிருக்கலாம், ஏதாவது ஒன்று செஞ்சிருக்கலாம், அந்த நோன்பில் ஏதாவது ஒரு குறைபாடு ஏற்பட்டிருக்கலாம். அந்த நோன்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த குறைபாட்டை நீக்குவதற்காக வேண்டி நாம் கொடுக்கக்கூடிய இந்த ஃபித்ரா பணம் என்ன செய்கிறது? அவசியமாகிறது. அதனால் இந்த ஃபித்ராவை கொடுக்கும்போது அந்த நோன்பில் இருக்கக்கூடிய அந்த குறைகள் எல்லாம் நீக்கப்பட்டு முழுமையான முறையில் நமக்கு அல்லாஹ் தஆலா அந்த நன்மைகளை தருகிறார். இரண்டாவது, துஅமத்தல் லில் மசாக்கின், அன்னைக்கு ஏழைகளுக்கு நம்ம ஏதாவது ஒரு உதவி செய்யணும், ஏழை மிஸ்கீன்களுக்கு என்ன செய்யணும்? உணவு கொடுக்கணும் என்ற ஒரு கடமையாக இருப்பதால் அது ஒரு இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை அல்லாஹ் தஆலா கடமையாக்கி இருக்கிறான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆகையால் நோன்பு வச்சிருக்கக்கூடியவங்களும் சரி, வீட்டில் அஞ்சு பேர் இருக்கிறோம்னு சொன்னா ஒருத்தர் நோன்பு வச்சிருப்பார், ரெண்டு பேர் நோன்பு வச்சிருப்பாங்க, மீதி மூணு பேர் நோன்பு வைக்கலையா? நோன்பு வைக்காதவங்களும் என்ன செய்யணும்? இந்த ஃபித்ராவை கொடுக்கணும். நோன்பு வைக்காதவங்களும் இந்த ஃபித்ராவை கொடுக்கணும். நம்ம சின்ன பிள்ளைங்களாம் நோன்பு வைக்காம இருப்பாங்க, அந்த பிள்ளைகளுக்கு நம்ம என்ன செய்யணும்? சேர்த்து கொடுக்கணும். சில பேர் என்ன செய்வாங்க, ஒரு ஏதோ உடல்நிலை பாதிப்பினாலும் என்ன செய்வாங்க, அந்த நோன்பு வைக்காம இருப்பாங்க. அவங்களும் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த ஃபித்ராவை கொடுக்கணும். இது கொடுக்கறதுடைய நோக்கம் ஏழைகளுக்கு உணவு, நம்முடைய நோன்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த குறைகளை களைவதற்காக வேண்டி அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம்தான் இந்த ஜக்காத்துல் ஃபித்ர். இதை வந்து நம்ம எது வரைக்கும் கொடுக்கலாம் என்று சொன்னால் இப்பொழுதே கூட கொடுக்கலாம், தப்பு கிடையாது. இப்படி ஹதீஸ்ல வருது, ரெண்டு நாளைக்கு முன்னாடியும் கொடுத்துருக்குறாங்க, பத்து நாளைக்கு முன்னாடியும் கொடுத்துருக்குறாங்க, பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இந்த ஃபித்ராவை கொடுத்துருக்குறாங்க. ஏன் நோன்புடைய ஆரம்பத்திலேயே இந்த ஃபித்ராவை கொடுத்துருக்கிறாங்க என்றெல்லாம் ஹதீசுகள்ல வருகிறது. அப்படி கொடுக்கலாம். ஆனால் சிறந்தது எது என்று சொன்னால், அந்த பெருநாள் அன்னைக்கு காலையிலிருந்து பெருநாள் தொழுகைக்கு செல்வதற்கு முன்பாக நாம் கொடுத்துட்டு போறது இருக்கு பாருங்க, அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அந்த மாதிரி நம்முடைய ஃபித்ராவை என்ன செய்யணும்? கொடுக்கணும். பெருநாள் தொழுகைக்கு முன்பாகவே இந்த ஃபித்ராவை கொடுத்து முடிச்சிடணும். ஒருத்தர் என்ன செய்யறாரு, தொழுகெல்லாம் முடிச்சுட்டு வந்து ஒரு பத்து பதினொரு பதினோரு மணிக்கு மேலே போய் கொடுக்கலாம்னு சொன்னால் அது ஃபித்ரால கணக்கில் வராது. நீங்கள் ஏதோ ஒருத்தர் கொடுத்துருக்கீங்க அவ்வளோதானே தவிர ஃபித்ராவுடைய கணக்கில் வராது. ஃபித்ராவுடைய கணக்கு என்று சொன்னால் நம்ம ஈதுகால கால் வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிடணும், பள்ளிவாசல தொழுகைக்கு கால் வைக்கிறதுக்கு முன்பாக அந்த ஃபித்ராவை நாம் நிறைவேற்றி விட்டு செல்ல வேண்டும். அப்படி செல்லும் போது அந்த நன்மையை நாம் அடைவோம். இல்லை நேரம் இல்லைங்க, காலங்கள்லாம் சொல்ல முடியாது. அதனால தான் ஃபஜ்ருடைய நேரத்தில் என்ன செஞ்சிருவாங்க, எல்லாரும் எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க. அந்த அடிப்படையில் நம்ம ஃபித்ராவை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து இந்த ரமலான் முடிந்த பிறகு ஆறு நோன்பு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நோன்பு இருக்கிறது. அந்த நோன்பையும் நாம் இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக நாம் வைப்போம் என்று சொன்னால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த ஒரு மனிதர் ரமலான் மாதம் முழுக்க நோன்பு நோற்றுவிட்டு சும்ம அத்பஅஹு சித்தம் மின் ஷவ்வால், அதற்கு பின்னால் ஷவ்வால் மாதத்திலே ஆறு நோன்புகளை தொடர்ந்து வைக்கிறாரோ கான கசியாமி தஹர், அவன் காலம் முழுக்க நோன்பு நோற்ற அந்த நன்மையை தருகிறான். வருஷம் முழுக்க இல்லை, காலம் முழுக்க நோன்பு நோற்ற நன்மை அல்லாஹ் தஆலா தருகிறான். அதனால அந்த ஷவ்வாலுடைய நோன்பை நம்ம என்ன செய்யலாம், நோன்பு தொடர்ந்து ஆறு நாளும் வைக்கலாம். ஹதீஸ்ல இப்படி வருது, சும்மா அத்பஅஹு, தொடர்ந்து யார் வைக்கிறாரோ அவருக்கு காலம் முழுக்க நோன்பு நோற்ற நன்மை இருக்கிறது என்பதாக. இப்ப ரமலான் முடிந்து அந்த பெருநாள் அன்னைக்கு நோன்பு வைக்கக்கூடாது. பெருநாளுக்கு அடுத்த நாள் அதிலிருந்து தொடர்ந்து ஆறு நாட்கள் வைக்கலாம். இல்லை இடையில விட்டு விட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு கூட நோன்பு வைக்கலாம். அல்லது அந்த ஷவ்வால் மாதம் முழுக்க நம்ம விட்டு விட்டு கூட அந்த ஆறு நாள் நோன்பு வைக்கலாம். ஏன்னா அந்த நோன்புக்கு பேர் என்னது, நம்ம தான் ஆறு நோன்புன்னு வச்சுக்கிறோம். அந்த நோன்புக்கு பேர் ஷவ்வாலுடைய நோன்பு. அந்த நோன்பை வந்து என்ன செய்யணும், தொடர்ந்து வைக்கலாம் அல்லது விட்டு விட்டு வைக்கலாம். அந்த மாசத்துக்குள்ள வைக்கணும். அந்த நோன்புல இன்னொரு ஒரு சலுகையும் நம்முடைய மார்க்கம் தருகிறது. ரமலானுடைய காலத்துல வந்து நம்ம சில நோன்புகளை சில காரணங்களுக்காக என்ன செஞ்சிருப்போம், விட்டுருப்போம். அது கலா செய்ய வேண்டிய ஒரு கடமை இருக்கும். பெண்களுக்கு இது அதிகமாகவே இருக்கும். இப்போ அவங்க வந்து என்ன செய்யலாம்னு சொன்னா, இந்த ஆறு நோன்பை பயன்படுத்தி இந்த ஆறு நோன்புல வந்து தன்னுடைய கலா நோன்பையும் வைத்து அந்த நீயத்துல ஆறு நோன்புடைய நீயத்திலையும் நம்ம வச்சு அவங்க நோன்பு வச்சாங்கன்னு சொன்னா இந்த ஆறு நோன்பு வச்ச நன்மையும் கிடைச்சிரும். நம்ம ரமலான்ல விட்டு அந்த கலா நோன்பையும் நிறைவேற்றிய நன்மையும் கிடைச்சிரும். அல்லாஹ் தஆலா ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து நம்மை இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறான். பெருநாளை அடையக்கூடிய பாக்கியத்தையும் அதனுடைய சந்தோஷத்தையும் அல்லாஹ் தஆலா நமக்கு தருவானாக. அதற்கு பிறகும் அல்லாஹ் தஆலா தொடர்ந்து எல்லா தொழுகைகளையும் பள்ளிவாசலையும் வந்து தொழக்கூடிய தௌஃபீக்கையும் நமக்கு நிறைவாக தந்தருவானாக என்று சொல்லி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாக்குதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.